ஒரு வழியா அவன் வீட்டுக்கு வந்தாச்சு. என்னது, எவனோ கடன்காரன் பயங்கரமாக கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஆஹா, கடன் வாங்கினவங்கிட்ட மாட்டிக்கிட்டான் போல இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வாரம் விட்டுருங்க, அடுத்த வாரம் கண்டிப்பாக உங்ககிட்ட வாங்கின கடனை நான் கொடுத்துட்றேன். ஏப்பா எப்படி இருக்க? இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் பார்த்துருந்துட்டு வந்து எப்படி இருக்கேன்னு கேட்டால் கொழுப்பு தானே. ஆஹா, கடன்காரன்ட்ட பேசிக்கிட்டே நம்மளை கவனிச்சிருக்கான்யா. சரி, காலையில் சாப்பிட்டியா? எங்கே கையில் சுத்தமாக பணம் இல்லை. என்னப்பா இப்படி சொல்கிற? சரி, ஒரு டீயாவது போடு. டீ தூள் சர்க்கரை எதுவுமே இல்லை, வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது. ஆஹா, சரி பாப்பா, அப்படியே வெளியில் போய் ஆளுக்கு ஒரு டீயை சாப்பிட்டுட்டு வருவோம். என்னால் வர முடியாது. 2 நாளாக சோல்டர் பெயின், கையை தூக்கவே முடியல. அதனால் எங்கேயும் வெளில போகிறதில்ல. ஏன் வந்ததுலேருந்து ஃபேனை போடாமல் இருக்க? கரண்ட் பில்லை கட்டலை, பீஸ் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. ஆஹா, வந்ததுக்கு ஒரு கிளாஸ் பச்சை தண்ணியாவது குடிச்சிட்டு போவோம். ஏப்பா ஒரு கிளாஸ் தண்ணி கொடு. தண்ணி இப்போ தான் தீர்ந்தது. ஆஹா, தண்ணியும் பஞ்சமா? எப்பா ஏப்பா என்ன நான் தப்பாக சொல்லிட்டேன்? இவ்வளோ பிரச்சனைக்குள்ள சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா காலையில் ஹாப்பி சண்டேன்னு எனக்கு மெசேஜ் வேறு அனுப்புகிற. உனக்கு சண்டே ஹாப்பியாக இருந்தால் எல்லாருக்கும் சண்டே ஹாப்பியாக இருக்குமா? ம், தப்பு தான்பா, தப்பு தான், தெரியாமல் அனுப்பிட்டேன். அப்பாடா, ஒரு வழியாக வெளியில் வந்தாச்சு. நம்ம பாட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம். ஆனால் அவன் பாடு எப்படி இருக்குன்னு போய் பார்த்தா தானே தெரியுது. நாம் ஹாப்பி சண்டேன்னு இவனுக்கு மெசேஜ் அனுப்பணும். ஆனால் இவன் மெசேஜே அனுப்பாமல் நமக்கு பேடு சண்டேவே ஆக்கிட்டான் ஐயா. ம், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.